பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட தலைமையில நேத்து மந்திரி சபை கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மந்திரி சபை கூட்டத்துல மத்திய அமைச்சர்கள் எல்லாரும் வந்து கலந்திருக்காங்க. மத்திய அரசு பணியில வேலை செய்யறவங்களுக்காக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்து இந்த மந்திரி சபையில வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா 23 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பயனடைவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வந்து அமலுக்கு வரப்போகுது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எப்படி செயல்பட போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப 2024ல ஒரு மத்திய அரசு ஊழியர் ரிட்டையர்மெண்ட் ஆக போறாங்கன்னா 2023ல இருந்து 2024 வரைக்கும் இந்த 12 மாசத்துல அவங்க பேசிக் சேலரி எவ்வளவு வாங்குறாங்களோ அந்த பேசிக் சேலரியில 50% வந்து ஓய்வூதியமா பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல பயனடைறதுக்கு முக்கியமா என்ன தகுதி பிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசு பணியில 25 வருஷம் வந்து வேலை செஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 25 வருஷத்துக்கு கீழே 10 வருஷத்துக்கு மேல வேலை செய்யறவங்களுக்கு பர்சன்டேஜ் அடிப்படையில கால்குலேஷன் பண்ணி பர்சன்டேஜ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மத்திய அரசு ஓய்வூதிய திட்டத்துல ஊழியர்களோட பங்களிப்பு 10% வந்து இருக்கும், மத்திய அரசோட பங்களிப்பு 14% வந்து இருக்கும். இப்ப அந்த 14% 18% மத்திய அரசு வந்து உயர்த்தி இருக்காங்க. உண்மையாலுமே இந்த திட்டத்தின் மூலமா 23 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பயனடைவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.